SELVA TAMIL KURAL சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய புராணத்தினுடைய சிறப்பை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனையோ நூல்கள் தமிழில் தோன்றியிருக்கு, இருந்தாலும் கூட பெரிய புராணத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது பக்தி இலக்கியங்கள் எத்தனையோ இலக்கியங்கள் தோன்றியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், இப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட நூல்கள், மகாபாரதம், இப்படி எல்லா நூல்களுமே தோன்றியிருக்கு. எல்லா நூல்களும் தோன்றியிருந்தாலும் கூட எல்லா நூல்களும் வடமொழியில் தோன்றி தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் முத மூல மொழியே தமிழ் மொழியிலே தான் முதல்ல தோன்ற நூல், தமிழர்களுக்கே உரிய நூல் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய புராணத்தை சொல்லலாம். இன்னும் அதை தாண்டி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த காலகட்டத்தில் நூலினுடைய தலைவன் யாராக இருப்பா அப்படின்னா, ஒரு அரசனாக இருப்பாங்க, அல்லது இறைவனாக இருப்பாங்க, அல்லது ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தில் ஒரு மேல்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த இலக்கியங்களினுடைய பாட்டுடை தலைவனாக இருப்பாங்க. ஆனால் நம்ம பெரிய புராணத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம அடியவர்கள், இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள், பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், சமூகத்தில் சிறந்த சமூகத்தில் வந்து உயர்ந்தவங்களா இருக்கட்டும் தாழ்ந்தவங்களா இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பாகுபாடே இல்லாமல் அத்தனை பேரையும் கொண்டு வந்து சிறப்பித்து பாடிய ஒரு காவியம், காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பெரிய புராணத்தை சொல்லலாம். பெரிய புராணத்திற்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்கிறோம். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களினுடைய எளிமையான வாழ்க்கை வரலாறை சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சேக்கிழார். சேக்கிழார் பெருமான் வந்து எங்கே பிறந்தாங்க, அவங்க வந்து எப்படி இந்த நூலை எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேக்கிழார் பெருமான் வந்து சோழ நாட்டில் பிறந்திருக்காங்க. முழுவதுமாக வந்து நம்ம பெரிய புராணத்தில் சோழ நாட்டினுடைய பெருமை தான் சிறப்பும் தான் சொல்லப்பட்டிருக்கு. இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே சோ நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து கல்வியில், கேள்வியில், ஞானத்தில், அறிவில் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கியிருக்காரு, பக்தியில். இதை கேள்விப்பட்ட அனபாய சோழன் நம்ம சேக்கிழாரை தன்னுடைய அரசவைக்கு அழைச்சி ஒரு பெரிய அமை அமைச்சராக பதவி கொடுத்து, அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உத்தம சோழ பல்லவராயர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்து தன்னுடைய அரசவையில் வச்சிருந்தார். எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதரை தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கு ஒரு முழு முதற் காரணம் வந்து கல்வி அறிவு, ஞானம், இறைவன் மீது கொண்ட பக்தி தான். ஸோ நம்மளுமே வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் கல்வி அறிவோட, பக்தியோட, நம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சாத்தியந்தாங்க. அப்படி அவருக்கு கொடுத்து இந்த நூலை வந்து எழுத வச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து இந்த பெரிய புராணத்தை எழுதுறதுக்கு முன்னாடி சிதம்பரத்தில், அதாவது தில்லையில் போய் நம்ம பொன்னம்பலத்தான், அதாவது நம்ம இறைவன் கிட்ட, நம்ம எம்பெருமான் ஈசன் கிட்ட போய் கேட்குறாரு, நான் இந்த உலக மக்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கிற மாதிரி எப்படி நான் இந்த ஒரு காப்பியத்தை நான் படைக்க போகிறேன், என்ன செய்ய போகிறேன், எனக்கு எதுவுமே தெரியலையே இறைவா, நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாரு. புலம்புன உடனே நம்ம இறைவன் மேலேருந்து அப்படியே அசரீரியா சொல்றாரு, உலகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இறைவன் அடியெடுத்து கொடுக்க நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து இந்த பெரிய புராணத்தை எழுத தொடங்குறாரு. எழுத தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நல்ல நாளில் நம்ம சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலே தான் இந்த பெரிய புராணம் அரங்கேற்றப்படுது. இந்த பெரிய புராணத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு நூல். தொண்டர்களினுடைய வாழ் வாழ்வியலை நேரடியாக கண்டு பக்திக்காக, அதாவது நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இறைவன்கிட்ட வந்து முக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் இழக்கலாம். ஆனால் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்தி கூட வேண்டாம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சொல்லலாம். இந்த நாயன்மார்கள் வந்து இந்த பெரிய புராணத்தில், அதுவும் நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு தமிழரினுடைய பக்தி சிறப்பை சொல்லியிருக்கு அப்படின்னா இந்த பெரிய புராணம் வந்து ஒரு ஆகச்சிறந்த தமிழ் நூலாக நான் பார்க்குறேன். தமிழினுடைய ஒரு மணிமுகுடம் சூட்டிய ஒரு நூல், இறைவனால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னா எந்த நூலுக்கும் இல்லாத ஒரு பெருமை இந்த பெரிய புராணத்துக்கு உண்டு. இந்த நாளில் இந்த தருணத்தில் நான் பெரிய புராணத்தினுடைய சிறப்பை சொல்றதுல, உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சொந்தங்கள் நட்புகள் இனி வரக்கூடிய காணொளிகளில் கண்டிப்பாக பெரிய புராணத்தினுடைய சிறப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக என்னுடைய சொந்தங்கள் நட்பு நட்புகள் இதுக்கு வந்து ஒத்துழைப்பீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம தமிழ் சார்ந்த இலக்கியங்கள் சார்ந்த எல்லா பதிவுகளையும் நான் தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய காணொலியை பே கேட்ட என்னுடைய அன்பு சொந்தங்கள் நட்புகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் அருள வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.